ஐம்பது வயது மேற்பட்ட நபர்களுக்கு எந்த மாதிரியான உடல் நலனின் அக்கறை எடுத்துக்கணும்? சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட தான் செய்யும். ஸோ உடல் நலனில் நமக்கு சில பிரச்சனைகள் ஏற்படும் போது அதை எப்படி ஈஸியாக மருத்துவ முறை மூலம் நம்ம ஐம்பது வயதை கடந்திருக்கிறோம், சுகர் லெவல் நமக்கு ரொம்ப இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா ஸோ அதற்கான சிகிச்சை முறைகளை நம்ம சரியான விதத்தில், ஆண்களை பொறுத்த வரைக்கும் உடலில் ஸ்டாமினா இல்லாத மாதிரி இருக்குது, எரெக்ஷன் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி செய்யலாம்.
ஸோ பெரும்பாலும் சுகர் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு இந்த எரெக்ஷன் ப்ராப்ளம் வருது. ஸோ ஆண்மை குறைபாடு ஏற்படுறது ஆண் பெண் இருவருக்குமே வந்து பார்த்தோம்னா சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதோடு சேர்த்து ஒபிசிட்டி பெரும்பாலும் பெண்களை பொறுத்த வரைக்கும் இது மெனோபாஸ் டைம். அப்போ அதை வந்து சரி செய்யறதுக்கு சில வழிமுறைகள் இருக்குது. கைகளில் நடுக்கம் நிறைய பேருக்கு இந்த ட்ரமர் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போது இந்த நரம்புகளை வலிமையாக்க என்ன செய்யலாம், அதையும் வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. ஐம்பது வயது மேற்பட்ட நபர்களுக்கு எந்த மாதிரியான உடல் நலனின் அக்கறை எடுத்துக்கணும்? சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட தான் செய்யும். ஸோ உடல் நலனில் நமக்கு சில பிரச்சனைகள் ஏற்படும் போது அதை எப்படி ஈஸியாக மருத்துவ முறை மூலம் நம்ம சரி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். பெரும்பாலும் சுகர் இருக்குது, பிபி இருக்குன்னு நிறைய பேர் நம்ம சொல்வோம். சுகர் பிபி இருக்கக்கூடிய நபர்களுக்கு பார்த்தோம்னா உடலில் நிறைய பாதிப்புகள் ஏற்படுது. ஸோ ஒரு ஐம்பது வயதை கடந்திருக்கிறோம், சுகர் லெவல் நமக்கு ரொம்ப இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா ஸோ அதற்கான சிகிச்சை முறைகளை நம்ம சரியான விதத்தில் நம்ம எடுத்துக்கணும். சரி, இப்போது நம்ம வந்து ஒரு ஐம்பது வயதை கடந்து இருக்கிறோன்னா சுகர் ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து சுகர் இருக்குன்னா நிறைய பேருக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். இதுதான் நம்ம டயபெட்டிக் நியூரோபதி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ கால் பாதங்களில் எரிச்சல் ஏற்படுறத நிறைய பேர் சொல்கிறோம். ஆண்களை பொறுத்த வரைக்கும் உடலில் ஸ்டாமினா இல்லாத மாதிரி இருக்குது, எரெக்ஷன் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பெரும்பாலும் சுகர் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு இந்த எரெக்ஷன் ப்ராப்ளம் வருது. ஸோ ஆண்மை குறைபாடு ஏற்படுறத நம்ம பார்க்குறோம். விந்தணுக்களின் எண்ணிக்கையும் குறைபாடு ஏற்படுறத நம்ம பார்க்குறோம். இதை சரியான முறையில் நம்ம ஃபாலோ பண்ணும்போது நல்ல முன்னேற்றம் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ என்ன முறை நம்ம ஃபாலோ பண்ணணும், சுகர் லெவலை குறைக்க ஆரம்பிக்கணும். ஸோ இதுவே பெரும்பாலும் நிறைய பேருக்கு ஒரு டிப்ரெஷனை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அந்த ஆண்மை குறைபாடு இருந்தால் அதை சரி செய்கிறதுக்கான பெஸ்ட் நர்வின் டானிக் அப்படின்னு சொல்கிற விஷயங்கள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. ஸோ இதனோட சேர்த்து நிறைய பேருக்கு பிளட் ப்ரெஷர், கொலஸ்ட்ரால் இந்த பிரச்சனையும் இருக்கும். ஒபிசிட்டி அப்படின்ற பிரச்சனை பரவலாக நிறைய பேருக்கு இருக்குது. இந்த ஒபிசிட்டி அப்படின்னு சொல்கிறது ஆண்களுக்கும் இருக்கலாம், பெண்களுக்கும் இருக்கலாம். ஸோ ஆண் பெண் இருவருக்குமே வந்து பார்த்தோம்னா சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதோடு சேர்த்து ஒபிசிட்டி பெரும்பாலும் பெண்களை பொறுத்த வரைக்கும் இது மெனோபாஸ் டைம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மெனோபாஸ் டைம் அப்படின்னு சொல்கிறது அந்த டைமில் நமக்கு உடலில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. ஒபிசிட்டி, நிறைய பெண்களுக்கு உடல் பருமன் அதிகரிக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ உடல் பருமன் அதிகரிக்கிறது, மூட்டுக்கள் சார்ந்த வலி, ஈஸ்ட்ரோஜன் குறைபாட்டினால நமக்கு என்ன ஆகும்னா கால்சியம் லெவல் குறைய ஆரம்பித்து போன் டென்சிட்டி குறைந்து அதிகமான மூட்டு வலி. பெண்கள் பெரும்பாலும் சந்திக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மூட்டு வலியை சொல்லலாம். ஸோ மூட்டுக்களில் ஏற்படக்கூடிய வலி நமக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா இது எல்லாமே நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஸோ உணவு முறையில் என்னென்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதும் நான் சொல்கிறேன். ஸோ உணவு முறையை பொறுத்த வரைக்கும் சரியான ஒரு சரிவிகித உணவு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான் இந்த மெனோபாஸ் டைமில் நம்ம சரியாக எடுக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லலாம். ஸோ சரியான முறையில் நம்ம உணவு முறைகள்லாம் எடுத்துக்கிட்டே வரும்பொழுது நம்ம உடலில் நிறைய பலன்கள், நற்பலன்கள் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இதுவே ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா இந்த நரம்பு பிரச்சனை நான் ஏற்கனவே சொன்னேன். ஸோ நரம்பு தளர்ச்சி, கைகளில் ஒரு நடுக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஐம்பது வயதை கடந்து அறுபது வயது இருக்குன்னா ஸோ டக்குன்னு ஒரு சிலருக்கு ரொம்ப பாடி வீக்காக ஆரம்பிச்சிடும். ஸோ நரம்புகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய பேருக்கு ஏற்படுறதை நம்ம பார்க்குறோம். அப்போ அதை வந்து சரி செய்கிறதுக்கு சில வழிமுறைகள் இருக்குது. கைகளில் நடுக்கம் நிறைய பேருக்கு இந்த ட்ரமர் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போது இந்த நரம்புகளை வலிமையாக்க என்ன செய்யலாம், அதையும் நம்ம சித்த மருத்துவத்தில் தீர்வுகள் இருக்குது. இப்போ பெரும்பாலும் சுகர் இருக்குன்னா அதை சரி செய்யறதுக்கும் இதனோட சேர்ந்து எரெக்ஷன் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை சரி செய்யறதுக்கும் மிக சிறந்த மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா பூனைக்காளி. இந்த பூனைக்காளி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூலிகை சுகர் இருந்தாலும், நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தாலும், ஆண்மை குறைபாடு இருந்தாலும் அதை சரி செய்வதற்கு நமக்கு பயன்படுது. ஸோ ரெகுலராக இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். மெயினாக இது வந்து பெஸ்ட் நர்வின் டானிக், நரம்புகளை வலிமைப்படுத்தக்கூடியது. கைகளில் வந்து ட்ரெமர் இருந்ததுன்னா இதை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ நம்ம கிளினிக்கில் இதற்கான மெடிசன் அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த பூனைக்காளியோட சில மூலிகைகள் சேர்ந்து ஸ்பெஷலாக நம்ம கொடுக்குறோம். ஸோ ப்ளைனாக அந்த பவுடர் மட்டும் சாப்பிடாம இதை பியூரிஃபை பண்ணி நம்ம எடுக்கும்போது நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ். ஸோ பூனைக்காளியை எப்படிங்க நம்ம வந்து சுத்தி செய்யறதுன்னா, பூனைக்காளியை என்ன பண்ணால் பசும் பாலில் நல்லா வேக வைக்கணும். ஸோ மேலே இருக்கக்கூடிய திக்காக ஒரு லேயர் மாதிரி இருக்கும் தோல் பகுதி, அது வந்து நம்ம நல்லா வேக வைத்த பிறகு அதை ரிமூவ் பண்ணிவிட்டு வெயிலில் ஒரு இரண்டு நாட்கள் நல்லா உலர்த்தி எடுக்கணும். ஸோ இதை நம்ம பவுடர் பண்ணினோம். இதனோட சில மூலிகைகள் சேர்க்க போகிறோம். கிராம்பு ரொம்ப முக்கியமான மூலிகை, நரம்புகளை வலிமை சேர்க்கக்கூடியது கிராம்பு. இதனோட முடக்கற்றான் இலைகள், வல்லாரை இலை, லவங்கப்பட்டை, ஜாதி பத்திரி, இத்தனை மூலிகைகளும் சேர்த்து இந்த பூனைக்காளி பொடியும் இதனோட மிக்ஸ் பண்ணி ஸ்பெஷல் மெடிசனாக நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இதை ரெகுலராக நம்ம எடுக்கும் பொழுது நம்ம நரம்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கூடிய விரைவில் நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். சரிங்க, இது எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா காலை இரவு ரெண்டு வேளையும் பாலில் கலந்து நம்ம பயன்படுத்திட்டு வரணும். ஸோ ரெண்டு வேளையும் பாலோடு சேர்த்து இதை நம்ம எடுத்துக்கிட்டே வரும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை சரி செய்கிறதுக்கு பூனைக்காளி பயன்படுது. இது நம்ம ஸ்பெஷல் மெடிசனாக நம்ம பல வருஷமாக நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ ரெகுலராக இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணும்போது நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். சரிங்க, இதனோடு வேறு என்ன பயன்படுத்தலாம்? நமக்கு சுகர் லெவல் குறையிறதுக்கோ, மெனோபாஸ் டைமில் பெண்களுக்கு உடல் வலிமை இருப்பதற்கோ கருப்பு உளுந்து மிக சிறந்த ஒரு நல்ல ஒரு நியூட்ரிஷன் நம்ம உடலுக்கும் சரி எலும்புகளுக்கும் தசைகளுக்கும் தரக்கூடியது கருப்பு உளுந்து அப்படின்னு சொல்லலாம். கருப்பு உளுந்தோட கருப்பு எள் ரெண்டுமே முளை கட்டி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரெகுலராக தினம்தோறும் நம்ம பயன்படுத்தும் போது நல்ல எக்ஸலண்ட் ரிசல்ட் நமக்கு கிடைக்குது. இதை ரெகுலராக நம்ம எப்படி ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். இதை நல்லா முளை கட்டி வச்சுட்டு, ஸோ ஒரு ரெண்டு ஸ்பூன் கருப்பு உளுந்து, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள் ரெண்டுமே நைட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு அதற்கு அடுத்தது துணியில் முடிந்து வைக்கும்பொழுது ஒரு எயிட் ஹவர்ஸில் திரும்ப நமக்கு வந்து முளை கட்டி கிடைக்கும். இதை வந்து நம்ம இது கூட கொஞ்சம் தேங்காய் துருவி சேர்த்து வெல்லம் சேர்த்து சாப்பிடும்பொழுது உடலில் நிறைய பலன்கள் நமக்கு கிடைக்குது. இல்லை ரெகுலராக இதை நம்மளால் ஃபாலோ பண்ண முடியலன்னா கருப்பு உளுந்து நம்ம வந்து கஞ்சி மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ கருப்பு உளுந்தை வந்து நல்லா லேசாக வறுத்து பொடி பண்ணி வச்சுட்டு இதனோட எள்ளும் வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்து தண்ணியில் நல்லா கஞ்சி மாதிரி செய்து கொஞ்சம் பால் அல்லது தேங்காய் பால் கலந்து ரெகுலராக இந்த கஞ்சியை நம்ம குடிச்சிக்கிட்டே வரணும். இது சுகர் பேஷண்ட்ஸ்க்கும் நம்ம குடிக்கலாம். சுகர் பேஷண்ட்ஸ் இதில் வந்து ஸ்வீட் எதுவும் ஆட் பண்ணாமல் அப்படியே நம்ம குடிச்சிக்கலாம். ஸோ ரெகுலராக இந்த கஞ்சியை நம்ம குடிச்சிக்கிட்டே வரணும். சரி, இதற்கு அடுத்தது வேறு என்ன பண்ணலாம்? ஸோ இதற்கு அடுத்தது முக்கியமாக பார்த்தோம்னா நம்ம கீரை வகைகள் ரொம்ப முக்கியம். ஸோ ஐம்பது வயதை கடந்திருக்கிறவங்க என்னென்ன கீரை வகைகள் சாப்பிடலாம்? முருங்கை ரொம்ப முக்கியம், தூதுவளை ரொம்ப முக்கியம், அதற்கு அடுத்தது வல்லாரை ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரியான கீரை வகைகளை நம்ம பயன்படுத்தும் போது உடலில் பாசிட்டிவான எனர்ஜி நமக்கு கிடைக்க ஆரம்பிக்குது, நல்ல முன்னேற்றம் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. சரிங்க, ஐம்பது வயதுக்கு மேலே இருக்குன்னா போதுமான அளவுக்கு உறக்கம், ஓய்வு, அதுக்கப்புறம் மென்டல் ஸ்ட்ரெஸ் வந்து நமக்கு குறைய ஆரம்பிக்கிறதுக்கான வழிமுறைகளை ஃபாலோ பண்ணிக்கணும். சரி, இது ரெகுலராக நம்ம என்னென்ன பண்ணலாம், மென்டல் ஸ்ட்ரெஸ் வந்து நமக்கு குறையிறதுக்கு என்னென்ன பண்ணலாம்ன்றதும் பார்க்கலாம். போதுமான அளவுக்கு உறக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நல்ல ஒரு உறக்கம் இருக்கும்பொழுது நர்வ்ஸ் எல்லாமே, அதுக்கும் முக்கியமாக ஹார்மோன்ஸ் எல்லாமே நமக்கு நார்மலாக நமக்கு செக்ரீட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ ஹார்மோன் இம்பேலன்ஸை நம்ம தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரியான வழிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இதற்கு அடுத்தது வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஓவர் திங்கிங், டிப்ரெஷன், மெனோபாஸ் டைமில் இந்த மூட் ஸ்விங் இருக்கும், இதை எல்லாமே நம்ம சரி செய்யலாம். ஸோ இதற்குமே சதாவரி சார்ந்த மருந்துகள் பயன்படுது. ஸோ சித்த மருத்துவத்தில் ஐம்பது வயதை கடந்திருந்தோம்னா எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சரி செய்கிறதுக்கான சிகிச்சை முறைகள் இருக்குது. இது தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.